திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மெய்யன்பர்களே, இந்த பதிவிலே தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களாக இருக்கக்கூடிய பல திருத்தலங்களில் ஈழ நாட்டு திருத்தலமாக சிறப்புற்று விளங்குகின்ற திருக்கோணமலை என்கின்ற திருத்தலத்தினுடைய வரலாற்றினை இந்த பதிவிலே நாம் கேட்டு மகிழ இருக்கின்றோம். திருஞான சம்பந்தப் பெருமான் பாண்டி நாட்டு தலங்களை தரிசித்து கொண்டு ராமேஸ்வரம் என்கின்ற திருத்தலத்தில் வந்து வழிபாடு செய்கின்றார். அப்படி அங்கிருந்த வேளையிலே அங்கு இருந்த வண்ணம் திருக்கோணமலை, திருக்கேதீஸ்வரம் என்கின்ற திருத்தலங்களை பாடி அமைகின்றார். சேக்கிழார் சுவாமி பெரிய புராணத்தில் சொல்லுகின்ற பொழுது, அந்நகரில் அமர்ந்து அங்கண் இனிது மேவி ஆழிபுடை சூழ்ந்தொளிக்கும் ஈழம் தன்னில் மன்னு திருக்கோணமலை மகிழ்ந்த செங்கண் மழவிடையார் தமை போற்றி வணங்கிப் பாடி சென்னிமதி புனைமாட மாதோட்டத்தில் திரு கேதீச்சரத்து அண்ணல் செய்ய பாதம் உன்னி மிக பணிந்து ஏத்தி அன்பரோடும் உளவாத கிளி பெற்றார் உவகை உற்றார் என்று நமக்கு பதிவு செய்கின்றார் நம்முடைய தெய்வ சேக்கிழார். அதன்படி இந்த ராமேஸ்வர திருத்தலத்தில் இருந்து கொண்டு திருக்கோணமலையையும் திரு கேதீச்சரத்தையும் பாடி பரவி உளவா கிளி பெற்றார் என்று பதிவு செய்கின்றார். எனவே அப்பேற்பட்ட சிறப்புடைய திருத்தலங்களாக இந்த இரண்டு திருத்தலங்கள் ஈழ நாட்டிலே சிறப்புற்று இன்றளவும் விளங்கி வருகின்றது. உலக புகழ்பெற்ற திருக்கோணமலை மாவட்டத்தில் 60க்கும் அதிகமான சைவ கோயில்கள் இருக்கின்றது. இயற்கையாக அமைந்த பாதுகாப்பான பெரிய துறைமுகம் இங்கே இருக்கின்றது. குளக்கோட்டு மன்னன் செய்த தொண்டுகள் பலவற்றின் சுவடுகள் இன்றும் அறியக்கூடியனவாக இருக்கின்றது. கோயில்களை மையமாக கொண்டு எழுந்த குடியேற்றங்கள் இங்கே இருக்கின்றது. கோவிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே என்று ஞானசம்பந்தப் பெருமான் பாடி அருளுகின்றார். கிபி 1200 ஆண்டுகளுக்கு முன்னரே திருக்கோணேஸ்வரம் தேவாரம் பெற்ற திருத்தலமாக ஒளி வீசியது. சோழ மன்னர்களும் தங்கள் புகழ் நிலவுமாறு இத்திருக்கோவிலில் நற்பணி செய்திருக்கின்றார்கள். பாண்டியன் திருக்கோணமலையில் இணைக்கயல் மீன்கள் பொறிக்கப்பட்டுள்ள அந்த சின்னத்தை அங்கு பதிவு செய்திருக்கின்றார். இது வரலாற்று பெருமை உடையதாக இருக்கின்றது. திருக்கோணேஸ்வரம் இலங்கைக்கு பெருமை தரும் பெற்றியை சேக்கிழார் சுவாமிகள் ஆழிபுடை சூழ்ந்தொழிக்கும் ஈழம் தன்னில் மண்ணு திருக்கோணமலை மகிழ்ந்த செங்கன் மழவிடையார் என்று பாடி அருளுகின்றார். இக்கோவிலின் வரலாறு 3287 ஆண்டு பழமை வாய்ந்ததாகும். இதற்கு திரிகூடம் என்று பெயர் இருக்கின்றது. இங்கே சுவாமிக்கு விளக்கேற்றுவதற்கு போதிய அளவு நெய்யும் திரியும் கிடைப்பதற்கு வழிவகுத்து வைத்துள்ளார்கள். தாமரை தண்டின் நூலெடுத்து திரி செய்தார்கள். அந்த ஊர் இன்றும் திரிதாய் என்று வழங்குகின்றது. போர்ச்சுகீசியர் 1624ஆம் ஆண்டில் இத்திருக்கோவிலை பாழ் செய்தார். எனவே அன்று அருணகிரிநாதர் மனமுருகி கண்ட தலத்தாறு கோபுரத்து அழகை பரங்கிரியர்களின் தளபதியும் பார்த்து உருகியுள்ளான். அவன் தன் படையில் ஓவியம் வல்லானை கொண்டு அவற்றின் அழகை ஓரளவு வரைந்து எடுத்துக்கொண்ட பின்பே கோவிலை தரைமட்டமாக்க உத்தரவு பிறப்பித்தான். அந்த கோபுரத்து அழகை காட்டும் சித்திரம் இன்றும் விஸ்பன் என்ற நகரில் இருக்கின்றது. திருக்கோவிலிலிருந்து நிலத்தில் வழிபாடு ஆற்றுவதற்கு ஏதாவது செய்ய துணிந்தார்கள். சுதந்திரம் பெற்ற பின்பு 1950ஆம் ஆண்டில் ஓர் ஆலயம் அமைக்க முற்பட்டு காசியிலிருந்து சிவலிங்கப் பெருமானை எழுந்தருளச் செய்தார்கள். அக்காலத்தில் நகரசபையார் கிணறு தோண்ட முயன்ற போது 3 அடி தோண்டிய வேளையில் அற்புதமோ சிவன் அருளோ யாதோ என்று கண்டவர்கள் அதிசயிக்கும் வண்ணம் மாதுமையால் சமேத கோணேஸ்வர பெருமானோடு சந்திரசேகரர், பார்வதியார், பிள்ளையார், அஸ்திரதேவர் முதலாய தெய்வ திரு உருவங்கள் வெளிக்கிளம்பின. அவை யாவும் அண்மை காலத்தில் அமைக்கப்பெற்ற இத்திருக்கோவிலில் ஆங்காங்கே எழுந்தருளச் செய்யப்பெற்றுள்ளன. இவை யாவும் ஓரளவு நிறைவு பெறவே 1963ஆம் ஆண்டில் குடமுழுக்கு நடைபெற்றது. அன்று தொட்டு மேலும் பல திருப்பணிகள் நிறைவேறிய பின்பு மீண்டும் 1981ஆம் ஆண்டில் கும்பாபிஷேகம் நிறைவேறியது. இரண்டாம் குடமுழுக்கு நிகழ்ந்த பின்பு பூரணமாய் அமைந்த இக்கோவிலின் புனிதமும் சாநித்தியமும் அனைவரையும் காந்தம் போல இழுத்து கொண்டிருக்கின்றது. ஐம்பொன்னாலாய அழகுமிக்க மூர்த்தங்கள் இருக்கும் மண்டபம் தேவ மண்டபம் கண்கொள்ளா காட்சியை தருவனவாக இருக்கின்றது. 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் திருக்கோணமலையில் உச்சியிலும் இடையிலும் அடிவாரத்திலும் ஆகிய 3 பெருக்கோயில்கள் இருந்திருக்கின்றன என்று சொல்லுகின்றார்கள். இன்றைய ஆலயம் ஆகம விதிகளுக்குள் அமைந்து சிறப்பாக இருக்கின்றது. அர்த்த மண்டபம், ஸ்நபன மண்டபம், வசந்த மண்டபம், யாகசாலை, பாகசாலை என்று ஒழுங்கு முறையாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆலயம் அலங்காரமாகவும் ராஜகோபுரம் மிக அழகாகவும் ஸ்நபன மண்டபத்தில் சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஆடல் புரிந்த வண்ணமும் எழுந்தருளி இருக்கின்றார்கள். தேவசபை என்னும் அமைவில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய பெருமானும் சோமஸ்கந்த மூர்த்தமும் சந்திரசேகர மூர்த்தமும் எழுந்தருளி இருக்கின்றார்கள். இவர்கள் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த சுற்றுப்பிரகாரங்கள் சூரியன், சந்திரன், நாகத்தம்பிரன், பைரவர், சண்டேஸ்வரர் ஆங்காங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். கல்லால் மரம் தல விருட்சமாக இருக்கின்றது. பரங்கியர்களினுடைய கெடுபிடியின் பின்பு ஆங்கிலேயர் காலத்தில் கிடைத்த வழிபாட்டை அனுமதியின் போது நடைபெற்ற மலை பூசை ஆகாச வெளியில் இன்றும் நடைபெற்று வருவது சிறப்புடையதாகும். இத்தலத்தில் ஆலய பூசைகளுக்கு முன் ஆகாச பூசை என்பது மரபுடையது. அதனை நிகழ்த்தி கொண்டு இன்றளவும் நிகழ்த்தி கொண்டு வருவது இந்த திருத்தலத்தில். ஆண்டுதோறும் பங்குனி உத்தர நாளில் கொடியேறி 18 நாள் திருவிழா நடைபெறுகின்றது. இங்கே நடைபெறும் சிவராத்திரி விழா அருமையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. சிவராத்திரிக்கு முன்னுள்ள 15 நாட்களிலும் திருமூர்த்தங்களுக்கு அபிஷேகம் நடைபெறுகின்றது. அதனை ஒட்டி எம்பெருமான் அம்மையோடு எழுந்தருளி நகர்வலம் வருகின்றார். அயலில் உள்ள ஆலயங்கள் வரவேற்பு பூசையும் விழாக்களுமாக இந்திர விழாவை நினைவுபடுத்துகின்ற வகையில் கோலாகலமாக இன்றளவும் இந்த திருக்கோணமலையில் நடைபெற்று வருவது சிறப்புடையதாகும். திருக்கோணேச பெருமானின் விழாக்களில் வெளிவாரியாக நடைபெறுவது ஆடி அமாவாசை விழாவாகும். கடலில் தீர்த்தமாடுவதற்கு பெருமான் எழுந்தருளும் பொழுது நகரிலுள்ள ஆலயங்களின் மூர்த்திகளும் தீர்த்தமாட ஆங்காங்கே எழுந்தருளி வருகின்றார்கள். இதுபோலவே மகாமக தீர்த்த விழாவும் சிறப்புற நடைபெற்று வருகின்றது. பங்குனி மாத மகோற்சவத்தை அடுத்து வரும் பூங்காவன திருவிழாவும் தெப்பத் திருவிழாவும் அலங்காரமானவை. தெப்பத் திருவிழாவில் சுவாமி தெப்பமேறி கடற்கரையில் காட்சி கொடுத்தல் நகரத்தையே ஒளிவூட்டுவதாய் அமைகின்றது. அவ்வேளை நகரத்து பெரு விருந்தாக கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றது. மார்கழி மாதத்து திருவெம்பாவை விழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அம்பிகை உற்சவம், ஆடிப்பூரம், தீர்த்தவாரி போன்ற 10 நாள் உற்சவம் தொடர்ந்து இன்றளவும் நடைபெற்று வருகின்றது. அம்பிகைக்குரிய நவராத்திரி நாட்களில் ஸ்ரீ சக்கர பூஜையும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இங்கனமெல்லாம் நடைபெறும் போது அடியார்கள் சாதி மத பேதமின்றி வந்து வழிபட நினைத்த காரியம் அனுகூலமே தரும் பெருமானாக இவர் பெருமாட்டியாருடன் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார். ஈழத்திருநாட்டின் பாடல் பெற்ற திருத்தலங்கள் இரண்டலுள் இது முதன்மையானது. மற்றொன்று திருக்கேதீச்சரமாகும். திருக்கேதீச்சரத்தின் வரலாற்றினை அடுத்த பதிவில் நாம் சிந்திக்கலாம்.
திரு ஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திரு கோணமாமலைப்பதிகம் மூன்றாம் திருமுறை, பண் புறநீர்மை. நிறைகழல் அரவம் சிலம்பு ஒலி அலம்பும் எனத் தொடங்கும் பதிகம் இந்த கோணமாமலைக்கு ஞானசம்பந்தப் பெருமான் அருளிய பதிகமாகும். தாயினும் நல்ல தலைவரென்றடியார் தம்மடி போற்றிசைப்பார்கள். வாயினும் மனத்தும் மருவி நின்றகலா மாண்பினர் காண் பல வேடர். நோயிலும் பிணியும் தொழிலர் பால் நீக்கி நுழை தரு நூலினர் ஞாலம். கோவிலும் சுனையும் கோவிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோவிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. கோணமாமலை அமர்ந்தாரே. திருச்சிற்றம்பலம்.